வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து நாடாளுமன்றில் வெளியான அறிவிப்பு. மின்சார கட்டண குறைப்பு, பொருட்களின் விலையில் விரைவில் மாற்றம். அர்ஜுனா எம்பியை கைது செய்யுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. யாழில் கரையொதுங்கிய மர்ம பொருள். லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரி கைது. தங்க விலையில் சடுதியான மாற்றம். பாடசாலை மாணவர்களுக்கு இலவச காலணிகளுக்கான வவுச்சர். யாழில் கொடூரம், கிணற்றிலிருந்து சிசுவின் சடலம் மீட்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும நிவாரணம் கிடைக்காத தகுதியுடைய நபர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் விரிவான மீளாய்வை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இன்னும் நிவாரணம் கிடைக்காத தகுதியுள்ள நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சலுகைகள் வழங்குவதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நிவாரண உதவி செயல்முறையை மேம்படுத்த கணனி மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்படுகின்றன. கணிசமான எண்ணிக்கையிலான மக்களிடமிருந்து முறையீடுகள் பெறப்பட்டுள்ளன. அவை முறையான நடைமுறைகளை பின்பற்றி முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நலன்புரி நலன்களுக்காக ஒரு பெரிய ஒரு பெரிய ஒதுக்கீட்டை ஒதுக்குவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போதைய அமைப்பில் உள்ள இடைவெளிகளை நிவர்த்தி செய்வதற்கும் தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவை வழங்குவதற்கும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என தெரிவித்தார். மின்சார கட்டண குறைப்புக்கு ஏற்ப அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பொருட்களின் விலை குறையும் என அகில இலங்கை சிறுதொழில் வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிருக்ஷகுமார குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நேற்று முதல் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களுக்கான மின்சார செலவுகள் குறைவடைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக பொருட்களின் விலை ஐந்து வீதம் முதல் பத்து வீதம் வரை குறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வழியில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் சுமார் இரண்டு வாரங்களில் சந்தைக்கு வழங்கப்படும் என்றும் இதனால் மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பிப்ரவரி மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு இது தொடர்பாக அனுராதபுரம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தனர். அதன்படி அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடி கடற்கரையில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை இன்று முற்பகல் கரையொதுங்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பலர் பார்வையிட்டு வருகின்றனர். இதேவேளை அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றவன கரையொதுங்கியமை குறிப்பிடத்தக்கது. விசா இன்றி தங்கியிருந்த ஒருவரை விடுவிப்பதற்காக ஐந்து லட்சம் ரூபாவை லஞ்சமாக பெற்ற குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டாளரை வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு தடுப்பு நிலையத்திலிருந்து விடுவிப்பதற்காக அதே நிலையத்தில் பணியாற்றி வந்த அதிகாரி ஒருவரே குறித்த தொகையை லஞ்சமாக கோரியுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட அதிகாரி குறித்த நிலையத்தில் உள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இதேவேளை அரச காணி ஒன்றினை போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவிற்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா பம்பைமடு பகுதியில் உள்ள அரச காணி ஒன்றினை போலி ஆவணங்கள் மூலம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த உத்தியோகத்தரை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை நேற்று திடீரென வீழ்ச்சியடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து நூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து தொள்ளாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதினையாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் அங்கு இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் மதகுருமார் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு ஜோடி காலணிகள் வாங்குவதற்கான சுமார் மூவாயிரம் ரூபாய் வவுச்சர்கள் வழங்க அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவின்படி குறித்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இருநூற்று ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட ஆறாயிரம் பாடசாலைகளில் கல்வி கற்கும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கும் இருநூற்று ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட தெரிவு செய்யப்பட்ட பாடசாலையின் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மாணவர்களுக்கும் இந்த வவுச்சர்கள் வழங்கப்பட உள்ளன. கூடுதலாக இந்த சான்றிதழ்கள் சிறப்பு தேவைகள் உள்ள மாணவர்கள் கல்வி கற்கும் இருபத்தி எட்டு பாடசாலையைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முன்னூறு மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி கற்கும் முப்பதாயிரம் சாதாரண மற்றும் துறவியர் மாணவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளன. மேலும் பாடசாலை மாணவர் ஊட்டச்சத்து திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலும் தொடர அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கைதடி தென்கிழக்கு ஜே இருநூற்று தொன்னூற்றி இரண்டு கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோவில் பகுதியில் உள்ள தோட்ட கிணற்றில் பிறந்து ஒரு நாளான சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்கள் கிணற்றில் நீர் எடுக்க முற்பட்ட வேளை சிசுவின் சடலத்தை பார்த்ததும் கிராம சேவகர் மூலம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த சிசு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். இதேவேளை சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்னவின் வழிகாட்டலில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சிசுவை பிரசவித்தவர் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தாயான பெண் கிளிநொச்சி பகுதிக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கொலைக்கு உதவி செய்திருப்பார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.